இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு விட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே அழைப்பை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் 1 நாளாகமத்தின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தராகிய ஆண்டவர் செய்த அதிசயங்களையும் அவருடைய அற்புதங்களையும் அவர் வாக்கின் நியாய தீர்ப்புகளையும் நினைவு கூறுங்கள் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையிலே செய்த அதிசயங்களையும் அற்புதங்களையும் நினைவு கூறும்படியாய் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நம்மை நடத்தி கொண்டே வருகிறார். விசுவாச வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் நம்மை நடத்தி வந்த விதத்தை நாம் பார்க்கின்ற பொழுது அவர் நம்மை அதிசயமாய் நடத்தி வந்திருக்கிறார் என்று சொல்லலாம். ஒருவேளை என்னை குறித்து நான் சொல்லுகின்ற போது 6ஆம் வகுப்பு படித்திருக்கும் போதே நான் மரித்திருக்க வேண்டும். ஆனால் என்னுடைய தாயானவள் நன்றாய் ஜெபிக்கிற ஒரு தாயாய் காணப்பட்டபடியினாலே கிட்டத்தட்ட 5 நாட்கள் எந்தவித பேச்சும் அல்லது அசைவும் இல்லாமல் கிடந்த எனக்காக என்னுடைய தலைக்கு மாட்டிலே இருந்து 5 நாட்கள் அவர் முழங்கால் படியிட்டு ஜெபித்துக் கொண்டே இருந்தார்களாம். அந்த குறிப்பிட்ட மருத்துவமனையிலே மருத்துவர் இல்லை, அவர் வெளிநாடு சென்று விட்டார். அவர் வெளிநாடு சென்று விட்டு திரும்பி வந்தபோது அவர் என்னை பரிசோதித்து, அந்த நாட்களிலே அது ஒரு மிஷன் ஹாஸ்பிட்டல் நாகலாபுரத்தில் அப்போது இருந்தது. அவர் என்னை பரிசோதித்து டைபாய்டு காய்ச்சல் என்று சொல்லி அநேக இன்ஜெக்ஷனை போட்டார்கள். இதில் ஆண்டவர் செய்த காரியம் என்னவென்றால், 5 நாட்கள் பேச்சு மூச்சு இல்லாமல் அசைவற்று கிடந்த என்னை என்னுடைய தாயின் பொருத்தனையினாலே ஆண்டவர் என்னை கிருபையாய் காப்பாற்றினார். நான் 12ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்த பொழுது டூ வீலரிலே சென்று கொண்டிருந்த பொழுது என்னுடைய டூ வீலர் ஒருவேளை பஸ்ஸின் 2 சக்கரத்திற்கு இடையாக உள்ளே போய் வெளியே வந்த காட்சி நான் நன்றாய் அறிந்திருக்கிறேன். அப்பொழுதும் நான் கிருபையாய் காப்பாற்றப்பட்டேன். இன்னும் என்னுடைய சரீரத்திலே பலவீனங்கள் வந்து நடக்க முடியாமல் இருந்த பொழுது ஆண்டவர் கிருபையாய் என்னை பலப்படுத்தினார். ஒருவேளை என்னுடைய தாயானவள் பொருத்தனையை நான் நினைவு கூர்ந்து, ஆண்டவரே நீர் என்னை சுகப்படுத்தினால் நான் உம்முடைய ஊழியத்தை செய்ய போகிறேன் என்று சொல்லி அந்த பொருத்தனையை நான் நினைத்த பொழுது ஒருவேளை ஆண்டவர் அற்புதமான ஒரு சுகத்தை கொடுத்தார். என்னுடைய சரீரத்தில் மிகுந்த பலவீனம் வருவது உண்டு. 2 இன்ஜெக்ஷன் போடுவார்கள். 4 நாள் நான் நடக்கலாம், மற்ற நாட்களிலே என்னால் அசைய முடியாது. என்னுடைய சுண்டு விரலை கூட ஆட்ட முடியாது. அப்படி நான் செய்தால் என்னுடைய சரீரம் முழுவதும் வேதனை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே நான் என் தாயானுடைய பொருத்தனையை நினைத்து நான் ஒரு சிறிய ஜெபம் பண்ண பொழுது, ஆண்டவரே நீர் என்னை குணமாக்கினால் நான் ஊழியத்திற்கு செல்கிறேன் என்று சொன்னபோது, ஒருவேளை அந்த ஆசிரிய படியில் இருந்து வெளியே வரும்படியாய், கர்த்தருடைய ஊழியத்தை செய்யும்படியாய் ஆண்டவர் எனக்கு கிருபை பாராட்டினார். என்னுடைய வாழ்க்கையிலே எவ்வளவோ அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்திருக்கிறார். என்னுடைய பலவீனத்தில் எல்லாம் அவர் என்னை பலப்படுத்தி பெரிய அதிசயங்களினாலே நிரப்பி இருக்கிறார். இப்படியே நாம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் நம்மை நிரப்பி வழி நடத்தி வந்திருக்கிறார். குறிப்பாக அவர் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே கொண்டு வந்து வனாந்தரமாய் வழிநடத்தி வந்த அந்த நாட்களிலே அவர்கள் அப்பம் கேட்டபோது அப்பத்தை கொடுத்தார், இறைச்சி கேட்டபோது இறைச்சியை கொடுத்தார். தண்ணீர் கசப்பாய் இருக்கிறது என்று சொன்ன பொழுது மாராவின் தண்ணீரை மதுரமாய் மாற்றினார். தண்ணீர் இல்லாத வேளையிலே கண்மலையிலிருந்து தண்ணீரை புறப்பட பண்ணினார். அது மாத்திரமல்ல, பகலிலே மேக ஸ்தம்பமும் இரவிலே அக்னி ஸ்தம்பமும் அவர்களுக்கு முன் சென்று நடத்தும்படியான ஒரு பெரிய கிருபையை ஆண்டவர் கொடுத்தார். கிட்டத்தட்ட 6 லட்சத்துக்கும் அதிகமான புருஷர்கள் என்று சொல்லுகின்ற பொழுது பல லட்சங்கள், மில்லியன் கணக்கான ஜனங்களை மோசே என்னும் தீர்க்கதரிசி நடத்தி வந்தபோது ஒரு குறைவு இல்லாமல் அவர்களை நடத்தி வந்தார். அது மாத்திரமல்ல, அவருடைய வஸ்திரம் பழமையாய் போகவில்லை, அவருடைய பாதரட்சை ஒருவேளை அது தேய்ந்து போகவில்லை என்பதாக பரிசுத்த வேதாகமத்தில் நாம் மிக தெளிவாய் அறிந்திருக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே செய்த அற்புதங்களை, அதிசயங்களை நினைத்து ஆண்டவருக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்தும்படியாய், நன்றி பலிகளை செலுத்தும்படியாய் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை திரும்பி பாருங்கள். மரணத்தின் விளிம்பிலே நீங்கள் இருந்திருப்பீர்கள். ஆண்டவரை நோக்கி கூப்பிட்ட பொழுது ஆண்டவர் அற்புதமான சுகத்தை கொடுத்திருப்பார்.
மருத்துவர்கள் உன்னை கைவிட்டிருப்பார்கள், ஆனால் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் உனக்கு ஒரு விடுதலையை கொடுத்திருந்திருக்கும். நீ மருத்துவமனையிலிருந்து எழுந்து நடந்து வரும்படியான ஒரு பெரிய கிருபையை செய்திருப்பார். இப்படி ஆண்டவர் நம்முடைய குடும்பத்திலே நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் செய்த உபகாரங்கள், நன்மைகள், ஆசீர்வாதங்கள், அதிசயங்கள், அற்புதங்களை எண்ணி எண்ணி நாம் ஆண்டவருக்கு நன்றி பலிகளை செலுத்தும்படியாய், அந்த அதிசயங்களையும் அற்புதங்களையும் நினைவு கூறும்படியாய் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார் என்று வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஆண்டவருடைய நியாய தீர்ப்புகள் நியாயமானவைகள் என்று வேதம் சொல்லுகிறது. நோவா காலத்து ஜனங்கள் சீர்கெட்டு போனார்கள். அவர்கள் பொல்லாத நினைவு உடையவர்களாக காணப்பட்டார்கள். அவர்கள் அக்கிரமம் வானபரியந்தமும் எட்டினது. ஆண்டவர் நோவா காலத்து ஜனங்களை அழித்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, நோவாவையும் அவனுடைய குடும்பத்தாரையும் பாதுகாத்துக் கொண்டார். சோதோம் கொமோரா பட்டணத்து ஜனங்கள் ஓரினை சேர்க்கையிலே பலமாய் காணப்பட்டபடியினாலே, அருவருக்கத்தக்கதான பாவங்களை செய்தபடியினாலே ஆண்டவர் சோதோம் கொமோரா பட்டணத்தை அக்கினியினாலே சுட்டெரித்தார். அது நமக்கு திருஷ்டாந்தப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஒருவேளை இந்த உலகம் ஒரு சதம் அல்ல, இது அழிந்து போகிற ஒரு உலகம் என்பதை நினைத்து இம்மட்டுமாய் இம்மட்டுமாய் கர்த்தர் நம்மை நடத்தி வந்த பாதையை எண்ணி எண்ணி நாம் ஆண்டவருடைய அன்பை நினைவு கூறும்படியாய், ஆண்டவருடைய ஆதரவை நினைவு கூறும்படியாய் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார் என்பதை ஒருபோதும் மறந்து போக வேண்டாம். அமெரிக்கா தேசத்திலே லாஸ் ஏஞ்சல் பட்டணத்திலே ஒருவேளை நெருப்பானது எல்லாருடைய வீட்டையும் தீக்கரையாக்கி விட்டது. ஆனால் ஒரே ஒரு வீடு மாத்திரம் எரியாமல் இருந்தது. அது ஆண்டவருடைய கிருபையினாலே அந்த மனிதன், அந்த குடும்பம், அந்த வீடு காப்பாற்றப்பட்டது என்பதை நம்முடைய சமகாலத்திலே சமீபத்திலே நாம் அறிந்திருக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனங்களே, விசுவாச வாழ்க்கையிலே ஆண்டவர் நியாயம் தீர்க்கிறவர் என்பதை நினைத்து கர்த்தரண்டை திரும்பி, பொல்லாத வழிகளை விட்டு திரும்பி கர்த்தருடைய பிள்ளையாய் மாறி அவருக்கு நாம் நன்றி பலிகளை ஸ்தோத்திர பலிகளை செலுத்துகின்ற பொழுது ஆண்டவர் நம்மையும் வழிநடத்த போதுமானவராக இருக்கிறார். எனவே ஒவ்வொரு நாளும் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில இயேசு செய்த அதிசயங்களையும் அற்புதங்களையும் எண்ணி பாருங்கள். பின்னோக்கி பார்த்து அவருடைய நியாய தீர்ப்பை நீங்கள் பாருங்கள். கர்த்தருடைய வழிக்கு கடந்து வாருங்கள். கர்த்தருடைய வழியிலே உற்சாகம் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் நடத்துவார். ஒருவேளை ஆண்டவருடைய நியாய தீர்ப்பை நாம் அறிந்து ஆண்டவருடைய வழிகளிலே நடக்கவும் அவர் நமக்குள்ளே செய்த அதிசயங்களையும் அற்புதங்களையும் நினைவு கூறும்படியாய் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். நாம் நினைத்து கர்த்தருக்கு உண்மையாய் வாழுவோம். அவர் உங்களோடு கூட உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.